இன்னைக்கு இந்த அறிவியல் விழாவுக்கு நிறைய ஸ்கூல் அண்ட் காலேஜ்லேருந்துலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பிர்லா கோளரங்கம் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அறிவியல் சயின்ஸ் ஃபிக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையவே இருக்கும். ஸ்பெஷலி அறிவியல் விழா வேறு. வாங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த பிர்லா கோளரங்கம் நீங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 30 ருபீஸு, 12 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பிர்லா கோளரங்கத்தில் மார்ச் 25லேருந்து 28 வரைக்கும் அறிவியல் விழா நடைபெறுது. இந்த அறிவியல் விழாவில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சயின்ஸ் ஃபிக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். சயின்ஸ் ஃபிக்ஷன் மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு நிறைய ஸ்டால்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
Pebbles Tamil.
வாசனை நிரம்பிய மல்லிகை பூவுக்கு வண்ணம் இல்லை என பேசுவதா? வாடா மல்லிக்கு நிறம் இருந்தாலும் வாசனை இல்லை என ஏசுவதா? அத்தனை வண்ணமும் சேர்ந்ததினாலே அழகாயிருக்கு தோட்டம்.
வண்ணத்து பூச்சிகளே வண்ணத்து பூச்சிகளே வாருங்கள் எங்களது தோட்டத்துக்குள்ளே. எங்களது தோட்டத்தில் பேதங்கள் ஏதுமில்லை, எங்கும் திரியலாம் சுதந்திரமாய். எங்களது தோட்டத்தில் பேதங்கள் ஏதுமில்லை, எங்கும் திரியலாம் சுதந்திரமாய். வண்ணத்து பூச்சிகளே.
இங்கே உங்களுக்கு பக்கத்துலேயே ஃபுட் கோர்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இங்கே நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணுறவங்கலாம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆயுர்வேதிக் ஆகட்டும், சித்தா, ஹோமியோபதி, இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் நம்ம வந்தது சயின்ஸ் ஃபிக்ஷன்றதுனால சயின்ஸ் ப்ராஜெக்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குன்றதை இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இங்கே உங்களுக்கு 3 ரோஸில் முழுக்க முழுக்க ஸ்டால்ஸாக தான் இருக்குது. ஸ்டால்ஸில் முழுக்க முழுக்க இன்ஜினியரிங் செக்ஷன் ஆகட்டும், ஏரோநாட்டிக்கல், ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர், இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இந்த ஸ்டால்லெல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 4 டேஸ் நடைபெறுகிற இந்த ஸ்டாலில் உண்மையிலேயே நீங்கள் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், ஸ்கூல் மூலமாகவும் வந்து பார்க்கலாம். ரொம்பவே ஃபேரும் கம்மி, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
நாங்கள் வந்து 3 ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தோம்.
ஓகே
ஃபஸ்ட்டு ஒன்று வந்து வாட்டரோட குவாலிட்டி செக் பண்ணுறது, ஓகேங்களா?
ஓகே
இது வந்து டிடிஎஸ் மீட்டர்னு சொல்லுவாங்க, டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஒரு வாட்டரில் எவ்வளோ சாலிட்ஸ் வந்து கரைஞ்சிருக்கு அதை செக் பண்ணி அதோட வாட்டரோட குவாலிட்டி நம்மளுக்கு சொல்லும், ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து ட்ரிங்கிங் வாட்டர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிங்கிங் வாட்டரில் நம்மளுக்கு பிபிஎம் வந்து 0 காட்டுது, பிபிஎம் வந்து 1 காட்டுது, ஓகேங்களா? இதோட குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று வந்து இது வந்து Chemical கலந்தது, ஓகேங்களா?
ஓகே.
கெமிக்கல் கலந்தது, குவாலிட்டி வந்து அன்சேஃப்னு காட்டுது. இதோட பிபிஎம் வந்து 700 கிட்ட காட்டுது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து நம்மளுக்கு கெமிக்கல் கலந்தது தான், ஓகேங்களா?
ஓகே.
இதோட வேல்யூவும் அன்சேஃப் தான் காட்டும்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இதோட பிபிஎம் வேல்யூ வந்து 800 கிட்ட காட்டுது, 900 கிட்ட காட்டுது.
எவ்வளோ இருக்கணும் ஆக்சுவலாக?
ஆக்சுவலாக நம்ம ட்ரிங்கிங் வாட்டர்னா ஒரு 200 கிட்ட இருக்கணும், ஓகேங்களா?
ஓகே. 600 700லாம் தான் ரொம்பவே மோசமான.
அது வந்து ஆமாம் மோசமானது, ஓகேங்களா? இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ வந்து ஃபேக்ட்ரிஸ்லாம் நிறையா நம்ம வந்து ரிவர்ஸில் வந்து அவங்களோட வேஸ்ட்டை கொட்டுவாங்க. அப்படி கொட்டும் போது அந்த வாட்டர் வந்து பொல்யூட் ஆகுது. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க மீன்ஸ்லாம், அந்த மீன் அந்த உயிரினங்கள்லாம் செத்து விடும், ஓகேங்களா? அதை வந்து செக் பண்ணி நம்ம கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லலாம், ஓகேங்களா?
Okay.
Next ஒன்று வந்து நம்ம வீட்டுக்கு வந்து தண்ணி கேன் போட வருவாங்கல்ல, அவங்களோட வாட்டர் வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு நம்மளாலே செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் அவங்க வந்து ப்ராஃபிட்காக மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா, அவங்க மேலே. அதனால இது வந்து இதை யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். இது பார்க்க எல்லா வாட்டரும் ஒரே மாதிரியே இருக்கும், ஆனால் நம்ம எந்த வாட்டர் குவாலிட்டியாக இருக்குன்னு செக் பண்ண முடியாது, ஓகேங்களா? சப்போஸ் டாக்ஸிக்காக இருந்தால் நம்மளால் செக் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி நம்ம வந்து சென்சார்ஸ் யூஸ் பண்ணோம், ஓகேங்களா?
Okay.
Next ஒன்று வந்து டெம்பரேச்சர் டிடெக்ட் பண்ணோம், ஓகேங்களா?
Okay.
Temperature, இதோட டெம்பரேச்சர் இதான் அதோட ப்ராப்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது வந்து DS18B20ன்னு சொல்லுவாங்க.
Okay.
இதோட மாடியூல் வந்து இது வந்து ஒரு மைக்ரோ கண்ட்ரோலரோட கனெக்ட் ஆகிருக்கும், ஓகேங்களா?
Okay.
இது வந்து 3 பின்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து விசி கிரவுண்டு, விசிசி கிரவுண்டு, அப்புறம் நெக்ஸ்ட் ஒன்று வந்து அனலாக் பின் சொல்லுவாங்க. மூணுத்தையும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்ஸ் வந்து கனெக்ஷன் பண்ணிக்கணும். கனெக்ஷன் பண்ணிட்டு ப்ரோக்ராம் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அவுட்புட்டாக டிஸ்பிளே வந்து நம்ம செட் பண்ணிக்கணும், ஓகேங்களா?
Super. அப்படியே டெம்பரேச்சரு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், டெம்பரேச்சர் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து ஆல்கஹால் டிடெக்ஷன் சொல்லுவாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இல்லை
இந்த ஆல்கஹால் டிடெக்டர் எதுக்கு யூஸ் ஆகுது?
ஆல்கஹால் இப்போ வந்து நம்ம லேபில் கூட இந்த கெமிக்கல்ஸில் எவ்வளோ ஆல்கஹால் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? சப்போஸ் யாராச்சும் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கூட எவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? இதோட பிபிஎம் கூட இல்லை காட்டும். இந்த பிபிஎம் வந்து இல்லை இப்போ 20 இருக்கு, 0%லாம் இருக்குது, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ வந்து இது ஆல்கஹால் இல்லை ஸ்ப்ரே பண்ணனா இது வந்து அந்த ஆல்கஹாலை ஹீட் பண்ணும். அப்படி ஹீட் பண்ணக்குள்ள அது வந்து அயனஸ் ஆகும். அப்படி அயனஸ் ஆகும்போது அது வந்து க்ளோஸ்டு சர்க்யூட் மாதிரி ஆக்ட் ஆகும், ஓகேங்களா? அப்போ அது எலக்ட்ரானை கண்டக்ட் பண்ணுறதுனால அதோட வேல்யூ வந்து நம்மளுக்கு சொல்லும், ஓகேங்களா?
Okay.
Okay, thank you.
நம்ம இந்த பிர்லா கோளரங்கத்துக்கு நிறைய தடவை வந்திருக்கோம். இந்த ஃப்ளைட்டையும் நிறையவே பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு ஃப்ளைட் எப்படி டேக் ஆஃப் ஆகுது, அண்ட் ஃப்ளைட்டு மட்டும் இல்லை, ஹெலிகாப்டர் ஆகட்டும், நீங்கள் எல்லா கல்யாணத்துலேயும் முக்கியமான இடங்களில் பார்க்குற ட்ரோன் எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? நம்ம வந்தது அறிவியல் திருவிழாக்கு. இப்போ வாங்க, எப்படி ஆப்ரேட் ஆகுது, எப்படி வானத்தில் பறக்குதுன்றது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
Guys, time for some knowledge. 2 minutes, okay? Listen.
Some of you belong to grade 12, right?
All of us.
All of us, all of you. Okay, great. I want you to understand the difference between an industry and a department. Okay? After 12th, if at all, if you are planning for engineering, sir, I really don't have an idea which department to enter into. I want you to first understand that most of the industries will have many of the departments under it. An aerospace industry is not only meant for aeronautical engineers, aerospace engineers. It is meant for mechanical engineers. It is meant for electronics and communication engineers. It is meant for computer science engineers, triple E engineers. So first we need to understand this. For to understand certain things, you need to understand certain concepts, gadgets altogether. So yeah, because now that you are in grade 12, I hope that you would have understood a bit of Bernoulli's principle in grade 11. Okay. And with all that, if I gonna ask you, how does an aeroplane take off?
Due to the air pressure below the
How does an aeroplane take off?
There is low pressure below the wings and high pressure above the wings.
There is a low pressure below the wing, high pressure above the wing.
And high pressure.
Just try to understand this, no, assimilate this. கீழே கம்மியா pressure, மேல அதிகமா pressure, plane மேல போகுமா?
Sorry, ulta, vice versa. Sorry.
Okay, but to some extent, at least he came out with pressure, low pressure, pressure gradient he was talking about. Okay, கவனிங்க. So if a plane wants to go in front, it has to gush the air backwards. Yes or no? Okay. So that much of air, if it is pushed back, the plane is going to go in front. You don't ask for what are these things, okay? Chumma. Aama. Okay. Now, if anyone gonna ever ask you, how many of you been in a plane? All of shame, no? That we don't know actually how does a plane take off. And actually, நான் அவ எனக்கெல்லாம் shame கிடையாது. இல்லைன்னா மட்டும் நம்மளுக்கு shame. Okay, listen. Flight எப்படிங்க டேக் ஆஃப் ஆகுதுன்னு கேட்டா, as he rightly said, look at here guys, ஒரு பேப்பர் கொடு. You just give me that. Not so bent. அது கூட. The one which you have got. Okay. Yeah. Hold this again for me. Okay. Careful. If at all next time, if your friends, if you want to talk to your friends about Bernoulli's principle, just hold a paper like this. Okay? And ask them, without touching the bottom, I want to lift this paper up. What should I do? I have to blow. I have to blow below or above? Below, obviously, right? Like on the paper. What, பைத்தியம். What if, look at here. பைத்தியமா இல்லையான்னு பார்க்கலாம். What if I gonna blow above?
What? Okay, this is what is Bernoulli's principle, because this is what is aerofoil shape. If you ever see an aeroplane, most of its portion will be flat at the bottom and it will be curvy in the top. Even if you see a fan, even if you see a wings of a bird, all will be like a bit curvy on the top and flat on the bottom. The concept is aerofoil shape, where if such a shape is there, then high pressure, low pressure naturally happens if air gushes. So if at all, if anyone asks you, hey, how does a plane take off? You have to tell them, first of all, by pushing the air backwards, the plane has to move forward. That is how it runs on the runway. And you know what is the speed at which a plane normally runs on the runway? Take a guess. Very good again. Around 250 plus to 300 range is where a flight will actually run on the runway. And during that time, நீங்களே சொல்லுங்க, if at all you are there, you see some object like this, you want this front portion to go up. What will you do to the back side? என்கிட்ட ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு. I want this front to go up. What can I do to the back side? அவ put weight, no? கரெக்டாப்பா? கரெக்ட். பின்னாடி வெயிட் போடு, முன்னாடி தூக்கிக்கோ. ஓகே, ஏற்கனவே the plane is going really really fast, so that air is hitting here such a way that high pressure, low pressure, flight is about to lift. And then the pilot asks, hey, why the hell you think I am inside? அதுவே பறக்கணும், அப்புறம் நான் எதுக்குடா இருக்கேன்? Pilot will say, நான் சொல்லும் போது தான் flight should take off. And you know what a pilot actually does? He actually puts weight in the backside so that the front lifts. Now tell me, take a guess, how? Yeah, fuel? Weight of the இல்லடா, பிளேன் இந்த இருக்கு, போயிட்டு இருக்கு, திடீர்னு பின்னாடி வெயிட் போடணும், போட்டாதான் முன்னாடி தூக்கிக்கும். டேக் அ கெஸ், என்ன பண்ணலாம்? என்னது ஏர் ஹோஸ்டஸா? ஆடா, அவரு cabin crew prepare for take off அப்படின்னு எல்லா ஏர் ஹோஸ்டஸும் பின்னாடி போயிட்டு ஜங்கின்னு குதிச்சா பின்னாடி கவுந்துரும், முன்னாடி தூக்கிக்கும். அப்பெல்லாம் கிடையாது, அப்பெல்லாம் கிடையாது. இந்த பையன் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். When there is a wind flow in front of you, all of a sudden, what if you open an umbrella? பின்னாடி வெயிட் போடுமா? சேம் வே இங்க பாருங்க. மேடம், உங்க கையில இருக்கா? நீங்க பைலட் இல்லைல? சரி, ஓகே, இந்த இடத்த பாருங்க. If this portion ஆட்டாதடா, ஒரு தடவை புடி, இப்படி ஆடிக்கிட்டு இருந்தா பிளேன்ல. சோ இப்போ streamline flow, laminar flow, turbulent flow. 11th standard ஒழுங்கா படிச்சிருந்தா, லிசன் லிசன், உங்களுக்கு இப்பயும் சொல்றேன், 11th standard physics யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தூக்கு.
Bernoulli's theorem 5 mark, streamline flow 3 mark.
தூக்கு போட்டு தொங்குடான்ட்டு. சரி, கவனி கவனி, listen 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 listen. நான் என்ன கேட்குறேன், listen listen guys, as you are into grade 12, I'm trying to give you some tips. If you like 11th grade physics better, then you become a mechanical engineer. If you like the 12th standard physics better, then you become a electrical electronics engineers. ரெண்டுமே விளங்கல sir, computer science engineer. Okay sir, ரெண்டுமே பிடிக்கும் sir. Mechatronics, a blend of mechanical and electronics, which is called robotics. If you are really good at mechanical properties, structures, solids, liquids, all its physics behind, இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா you make a very good mechanical engineer. ஏன் sir, even in the space of, I mean, ஏரோஸ்பேஸ்ன்ற இண்டஸ்ட்ரியில இஸ்ரோக்கு நீ போகணும்னாலும் நாசால போகணும்னாலும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆயிட்டா போடலாமான்னு கேட்டா இல்ல இல்ல இல்ல. More than aeronautical engineers, they choose core engineering people. If you are from electronics background, if you are from a mechanical background, if you are even from a rubber technology background, because you have to play with the tires, le? Play with the tires னா அடியில் எலுமிச்சம்பழம் வைக்கிறது இல்ல, நியூ டயர்ஸை உருவாக்குறது. ஓகே, ஸோ கவனிங்க, how does a plane take off? First it has to go really really fast on the ground. Air will come and hit the bottom of the wing in such a way that high pressure is created in the bottom, low on the top. Okay, and what actually he does is he elevates the elevator. He lifts the elevator. நம்மளாம் சோம்பேறியா ரூமுக்குள்ள போய் சுவிட்சை போட்டோன்னே நம்மள மேல தூக்கிட்டு போகுமே ஒரு ரூம், அது பேர் என்ன? லிஃப்ட். அதுக்கு இன்னொரு பேர் என்ன? எலிவேட்டர். ஸோ அதுதான் இது எலிவேட்டர். இந்த எலிவேட்டரை தூக்கி பிடிச்சா காத்து வந்து இதுல இப்படி மோதும், பின்னாடி வெயிட் போடும், முன்னாடி தூக்கிக்கும். இப்ப மேல வானத்துல போயிடுச்சு, ஐயோ பிளேன் லெஃப்ட்ல கவுருது, என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்க. ரைட்ல தூக்கி புடுறா, ஏ ரைட்ல சாயுதுடா, லெஃப்ட்ல தூக்கி புடி. சொல்றது புரியுதா? So next time when you travel in a flight, ஜன்னல் ஓரத்துல உட்காந்தீங்க என்னமாவது மூவ் ஆகுதுன்னு நினைச்சா ஐயோ நட்டு கலண்டுருச்சுன்னு பயப்படாத. பேலன்ஸ் பண்றதுக்கு அது எய்லரான்ஸை மூவ் பண்ணிட்டு இருக்கு. இது எல்லாமே ஆட்டோ பைலட் மோட்ல போயிடும். பைலட் உட்காந்து அந்த பக்கம் போட்டு திருவிடா திருவிடாலாம் பண்ண மாட்டான். ஒரு சுவிட்ச் தான் auto pilot. Automatically it will take care of everything. It's called the flight controller. Take ஆஃப்க்கு, லேண்டிங்க்கு, அதை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறதுக்கு, அப்புறமா இருக்கிற 4 ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட ஜூஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு. ஹியூமன் வார்ஃபேர், மேண்ட் வார்ஃபேர் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. Why unnecessarily someone or two has to sit inside a plane, have to go to bomb someone? அங்கிருந்து அவன் சுட்டுருவான், அவன் செத்து போயிடுவான். அதுக்கு எல்லாத்தையுமே அன்மேண்டா மாத்திருவோன்னு மாத்திட்டாங்க. ஸோ ஃபியூச்சர்ல ப்ரெசன்ட்லேயே ஏரோஸ்பேஸ்ல இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகுதுன்னா the first thing you have to try out is unmanned aerial vehicle. முதல்ல ஆள் இல்லாத இந்த விஷயங்களை கத்துக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ எப்படிங்க இப்படி லெஃப்ட் ரைட்லாம் திரும்புன்னு கேட்டா, நம்ம மீன் பார்த்துருக்கோம்ல, மீன் Can you see this? ஏதாவது ஒரு டைரக்ஷன்ல பிடிச்சா காத்து போய் அங்க மோதும், அப்படி டர்ன் ஆயிடும். சரியா? So this is how an aeroplane works. Helicopter எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியுமா? இதை பிடிச்சுக்கோங்க. சம்மன் ஹோல்டு. இங்க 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 ஆபத்து தான் சொல்றேன். சரி கவனிங்க. Okay guys, I want you to understand this again. கொஞ்சம் கவனிங்களேன் ப்ளீஸ். இந்த எல்லோ கலர்ல இருக்குல்ல, இதுக்கு பேரு ஃபேனு. இதை ஓட்டுற ஆளுக்கு பேரு டிரைவர். சரியாப்பா? அதுக்கு ஆமான்றான். ஓ, ஃபிளைட்டு ஹெலிகாப்டர்லாம் ஓட்டுறவனுக்கு என்னடா பேரு? அவன் பேரை டிரைவர்னு சொன்னா ஏத்துப்பானா அவன்? அதே மாதிரி நீ இதை ஃபேனுன்னு சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். ப்ரொப்பல்லர்னு சொல்லு. இதுக்கு பேர் என்ன? ப்ரொப்பல்லர். கொஞ்சம் எல்லாரும் கவனிங்க. இந்த ப்ரொப்பல்லர் சம ஸ்பீடா சுத்தும், காத்த கீழே தள்ளும். எக்ஸாம்பிள், இந்த ஹெலிகாப்டரோட வெயிட் 1 kg வச்சுப்போம். இந்த ப்ரொப்பல்லர் எவ்வளோ விண்டை கீழே தள்ளணும்? கிரேட்டர் தேன் 1 kg விட அதிகமா தள்ளுச்சுன்னா இது மேல லிஃப்ட் ஆயிடும். Because for every action there is equal and opposite reaction. ஆனா புதுசா ஒரு பிரச்சனை கிளம்புது, என்னன்னு கொஞ்சம் பாருங்க. என்னன்னு பாக்குறீங்களா? இந்த ப்ரொப்பல்லர் இப்போ என்ன டைரக்ஷன்ல சுத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஆன்டியா அங்கிளா கரெக்டா சொல்லுங்க. Clock wise, anti clock wise இல்லடா, கிளாக் வைஸ். உங்க வீட்டுல கடிகாரம் எப்படி சுத்துதா? இல்ல சார், நான் டிஜிட்டல் கிளாக் தான் சார் வச்சிருக்கேன்னு சொல்லாத. சரி கவனிங்க, ஒரு புது பிரச்சனை உருவாகுது, கொஞ்சம் ப்ளீஸ் பாருங்க. எல்லாரும் ஹெலிகாப்டரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. It's very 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 easiest thing to understand. ஆமாங்க, காத்த கீழே தள்ளினா பிளேன் ஹெலிகாப்டர் மேல போக போகுது, அவ்வளவுதானுங்க ஹெலிகாப்டர்னு சொன்னா. I want you to please understand this. நான் தான் இந்த உள்ள உட்காந்துருக்க பைலட்னு நினைச்சுக்கோங்க. ஓகே, அதை புடிச்சுக்கோப்பா, பாத்துக்கோங்க. உள்ள உட்காந்துருக்க பைலட் நான் தான். இந்த ப்ரொப்பல்லர் சுத்த போகுது, ஹெலிகாப்டர் மேல போக போகுது, ப்ரொப்பல்லர் சுத்துது. புது பிரச்சனையை பாருங்க, நான் தான் உள்ள உட்காந்துருக்கேன். யோசிச்சு பாரு, பிரைம் மினிஸ்டரை கூட்டிக்கிட்டு ஒரு ஹெலிகாப்டர் கிளம்பி போகுது. போறதுல உள்ள இருக்கவன் எல்லாம் இப்படியே சுத்திக்கிட்டு போனா வச்சுக்க. கேட்டா அதுக்கு அவனுக்கு சொல்றானுங்க, ஏண்டா நியூட்டன் தேர்ட் லா படிக்கலையா? For every action there is equal and opposite. அப்ப ப்ரொப்பல்லர் சுத்துற இந்த ஸ்பீடுக்கு ஹெலிகாப்டர் சுத்தி இருக்கணுமேனு கேட்டா, இல்ல இல்ல இல்ல, according to law of conservation of angular momentum, mass 1 into velocity 1 into radius 1 is equal to mass 2 into velocity 2 into radius 2. அதனால இதோடைய வெயிட் கம்மியா இருக்கனால ஸ்பீடா சுத்துது, இது வெயிட் அதிகமா இருக்கனால கம்மி ஸ்பீட்ல சுத்துது. ஆனா கூட still it works. Physics is correct only. For every action there is equal and opposite. ஒருவேளை உங்க வீட்ல 2-3 ஃபேனு கிளாக் வைஸ்ல சுத்துச்சுன்னா உன் மொத்த வீடும் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தணும் அக்கார்டிங் டு பிசிக்ஸ். நல்ல வேளை என்ன போட்டு கட்டி வச்சிருக்கானுங்க, பிரிக்கு பீமு இது அதெல்லாம் போட்டு கான்கிரீட் போட்டு புடிச்சு வச்சிருக்கானுங்க. If at all if your house is free to rotate, then for every fan that rotates inside the house, the house also has to rotate. சத்தியமா ஏரோப்ளேன்லயே நீங்க ஒழுங்கா பார்த்திருந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு இன்ஜின் இருந்தா இந்த பக்கம் ஒரு இன்ஜின் இருக்கும். இந்த பக்கம்ங்கிற இன்ஜின் கிளாக் வைஸ்ல சுத்துனா இந்த பக்கம் இன்ஜின் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தணும். மவனே அப்படி மட்டும் சுத்தாம ரெண்டும் கிளாக் வைஸ்ல சுத்துனா ஏரோப்ளேனு ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்த ஆரம்பிச்சு. இப்ப நான் சொல்றது புரியுதா? அப்ப இந்த தூக்கி பிடி. ஹெலிகாப்டர்ல எப்படிங்க இதை கரெக்ட் பண்றாங்கன்னு பார்த்தா, கிளாக் வைஸ்ல சுத்துனா ப்ரொப்பல்லர் கிளாக் வைஸ்ல சுத்துனா பாடி ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துது. அப்ப பாடியை கிளாக் வைஸ் சுத்த வைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஃபேனு, ஃபேன் இல்லடா ப்ரொப்பல்லரா அப்படின்னு சொல்றான்னு சொல்லணும். ஸோ இதோட கான்செப்ட் என்னன்னா, ப்ரொப்பல்லர் மெயின் ரோட்டார் சுத்தும், ஆனா மொத்த பிளேனும் மொத்த இதுவும் பாடியும் ஆப்போசிட்ல சுத்தும். டெய்ல ஒரு ரோட்டார் வச்சு அதை கவுண்டர் பண்ணிடுவோம். புரிஞ்சுதா? ஒருவேளை நீங்க எப்பெல்லாம் ஹெலிகாப்டர் பார்க்கும் போதும் அது என்னடா பின்னாடி ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னா இதுதான் சார் எங்க வீட்டுல ஒரு டாய் ஹெலிகாப்டர் வாங்கியிருக்கேன் அதுல இது கிடையாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஒழுங்கா இன்னொரு தடவை போய் செக் பண்ணுங்க. மேல சுத்துறதுலே ரெண்டு ப்ரொப்பல்லர் சுத்தும், ஒன்னு கிளாக் வைஸ்ல சுத்தும், இன்னொன்னு அப்படி மட்டும் சுத்தலைன்னா ஹெலிகாப்டரும் சுத்திரும். நான் சொல்றது புரியுதா? இதுதான் ஹெலிகாப்டரோட தியரி. அடுத்து இது என்னங்க? இது எல்லா ஃபங்க்ஷன்லயும் இதை வச்சுக்கிட்டு தான் வீடியோ எடுத்து எடுத்துறானுங்க. சரியா? உங்கள யாருக்காவது ட்ரோன் ஓட்ட தெரியுமா? தெரியுமா ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம்? இவன் என்னமோ பெரிய சயின்டிஸ்ட் மாதிரியும் நம்மளுக்கு என்னமோ ட்ரோன் ஓட்ட தெரியாது பெரிய அசிங்கம் மாதிரியும் நினைக்க வேணாம். நீ இப்ப வா, உன்னைய 1 மினிட்ல ட்ரோன், 1 மினிட் இல்ல 10 செகண்ட்ல ட்ரோன் பைலட் ஆக்குறேன் வா. அவதான மண்டையாட்டா? You are scared no? Please do come, that's why come. Okay listen, ட்ரோனோட concept சொல்றேன். When all the four motors run in clockwise, will the stability happen? So there will be definitely two rotors running clockwise and two will be running anti-clockwise. That is the very first thing you have to understand. நான் சொல்றது புரியுதாப்பா? ரெண்டு ட்ரோன்ல ரெண்டு கிளாக்வைஸ் சுத்தினா ரெண்டு ஆன்டி கிளாக்வைஸ் சுத்தணும். அப்பதான் டார்க் நல்லிஃபை ஆகும், இல்லைன்னா சுத்திடும். So the next thing is, இப்போ இந்த 4 மோட்டாருமே ஈக்குவல் ஸ்பீட்ல சுத்துச்சுன்னா காத்து வருமா? இந்த வர்ற காத்து not good இனப்னா மேலே போகாது, குட் இனப்னா மேலே போயிடும். இப்போ நான் என்ன கேட்குறேன், இதுக்கு என்ன காரணம்? How does it come down?
Because I am decreasing the speed of the all the four motors. Now I am increasing the speed of the all the four motors. Guys, I want you to understand, if this drone wants to go left, then you better increase the speed of the right side too, so that அந்த சைடுல speed கூடிடுச்சுன்னா அதோடைய அது மட்டும் தூக்கிக்குமா? பாருங்க, தூக்கிக்குதானே. ரைட்ல போகணும்னா லெஃப்ட்ல இருக்க ரெண்டும் தூக்கிக்கணும், ஃப்ரண்ட்ல போகணும்னா பின்னாடி ரெண்டும் தூக்கிக்கணும், முன்னாடி வரணும்னா பின்னாடி வரணும்னா முன்னாடி ரெண்டும் தூக்கிக்கணும். தூக்கியிருக்கா? எப்படிங்க நடக்குதுன்னா, இங்க இருந்து நான் இங்க கொடுக்குற அந்த ரேடியோ சிக்னலை இமிடியேட்டா ஒரு ஃபிளைட் கண்ட்ரோலர் வாங்கி டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணி, ஏ நீ ரெண்டு ஸ்பீடா சுத்து, நீ கம்மியா சுத்து. Every process happens just like that. என்ன speed? Flight controller is the brain, drone of brain of the drone உள்ள இருக்கு. இப்போ நான் உங்களை கொஸ்டின் கேட்குறேன். இவ்வளோ நேரம் நான் சொல்லி கொடுத்ததை வச்சு, முன்னாடி மேலே போகணும்னா எல்லா ஸ்பீடாக சுற்றணும், கீழே வரணும்னா எல்லா ஸ்பீடு கம்மியாகணும், ரைட்டில் போகணும்னா லெஃப்டில் இருக்க ரெண்டும் ஸ்பீட் ஆகணும், ஸ்பீட் ஆகணும், லெஃப்டில் போகணும்னா ரைட்டில் ரெண்டும் ஸ்பீட் ஆகணும். இது எப்படி நடக்குதுன்னு சொல்லுங்க. ஏன் இப்படி? இது எப்படி இது கழுத்தை திருப்புது?
The clockwise.
Very nice, very nice, correct. சொல்லு அப்படியே.
So the ones which are going in clockwise, they slow down.
Very good. If all the clockwise are going to be rotating a bit faster than anti-clockwise, then the net result is this drone's propeller all rotating clockwise, which means the body will rotate anti-clockwise. இது இப்ப லெஃப்ட்ல சுத்துறதுக்கு காரணம் ரைட்ல சுத்த வேண்டிய ப்ரொப்பல்லர்ஸ் ஃபாஸ்டா சுத்துது. இது இப்ப ரைட்ல சுத்த போகுதுன்னா காரணம் லெஃப்ட்ல சுத்த வேண்டிய propellers are rotating faster than the ரைட்ல சுத்த வேண்டிய propellers. You understand? This is how a drone works. It is very easy for you to design and build your own drones. Okay. If you are really, really interested, as I tell you, 12th முடிச்சிட்டு 18 years complete ஆனதுக்கு அப்புறம், most probably college first year முடிச்சதுக்கு அப்புறம் it will happen to most of you, or for some of you 18 ஆயிடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஓட்டர் ஐடி வாங்கு, அடுத்து பைக்கு கார் லைசன்ஸ் வாங்கு, அதுக்கப்புறமா கண்டிப்பா ட்ரோனுக்கு பைலட் லைசன்ஸ் வாங்குங்க. இது தள்ளி விடா தம்பி, இப்படி திருப்புடா. ட்ரோனுக்கு பைலட் லைசன்ஸ் வாங்குங்க. பைலட் லைசன்ஸ் வாங்குறதுனா கவர்மெண்டோட பைலட் லைசன்ஸ் வாங்குறதுக்குன்னு சில கம்பெனிஸ் இருக்காங்க. They are called RPTOs, Remote Pilot Training Organization by DGCA, Ministry of Civil Aviation, Directorate of Civil Aviation மூலமா. ஸோ ஃபார் your hobby ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் அக்ரிகல்ச்சர் ட்ரோன்ஸ் நீங்களே டிசைன் பண்ண போறீங்கன்னா இருக்கட்டும், இல்லை இந்தியன் டிஃபென்ஸுக்கு நாங்கள் சில ட்ரோன்ஸை டிசைன் பண்ணி சூசைடல் ட்ரோன்ஸை டிசைன் பண்ண போகிறேன், ஸ்வாம் ட்ரோன்ஸை டிசைன் பண்ண போகிறேன்னு, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஸ்மாலஸ்ட் லைட்டஸ்ட் ஒரு ஐடியா இருந்தால் கூட you guys can always contact us. தள்ளிக்கடா தம்பி. இதில் என்னுடைய நம்பர் இருக்குது, எங்களுடைய கம்பெனி பேர் இருக்குது. In case you want to make a note of it, இல்லை எங்களுடைய கார்டு இருக்குது. ஓகே, உங்களோட 12th grade முடிச்சுட்டு in case you like no you need some career guidance also. Sir என்ன இன்ஜினியரிங் நல்லாயிருக்கும்? நானும் ஒரு இன்ஜினியர் தான், இங்கே தான் படித்தேன். இந்த காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் படித்தேன். ஸோ என்ன இன்ஜினியரிங் நல்லாயிருக்கும், இன்ஜினியரிங் எடுக்கலாமா வேணாமா, சரியா, எந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளெல்லாம் போகலாம், இந்த மாதிரி if you have any doubts please do call us. We are happy to help. And moreover, if you are interested in piloting or if you are interested in aerospace, aeronautical in the future, ஏரோநாட்டிக்கலுக்கும் ஏரோஸ்பேஸுக்குமே நம்ம ஆள்களுக்கு வித்தியாசம் தெரியாது, ரெண்டும் ஒன்று தானே. காற்று இருக்கிற வரைக்கும் பேசுனா ஏரோநாட்டிக்கல், அதை தாண்டியும் பேசுனா ஏரோஸ்பேஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க. You can only limit yourself with the atmosphere of earth when you talk about aeronautical. Maximum aeroplane, helicopter, drones, etc. But you want to talk even about rockets, satellites, exoplanet, etc., then you have to say aerospace. So that is actually the difference between aeronautical and aerospace engineering. If any of you like, I would say 10 years back, there was lesser scope when it was aerospace, aeronautical in India. But now with more and more unmanned aerial sector has come in, there is a huge demand, there is a huge want, need for engineers in this field, in this industry called aerospace. Sariya? Thank you very much.
City presence LMS academy. இங்கே உங்களுக்கு ரோபோ இதெல்லாமே இருக்குது.
இது எல்லாமே நம்ம ஸ்கூல் சொல்லி தரோம். நானும் ஒருத்தர் சிட்டியில் ஒர்க் அதில் ஜாயின் பண்ணி படிச்சிருந்தோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த இருமுனை கொம்பு. இது ஈர்ப்பு விதிகளுக்கு முரண்பாடாக நடைபெற ஒரு இருமுனை கொம்பு. நம்ம இங்கேருந்து இப்படி உருட்டி விட்டோம்னா அது எப்படி வந்துட்டு கரெக்டாக ரிவர்ஸ்லேயே போகுதுன்றதை தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி நிறைய சயின்டிஃபிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது இந்த கியூரி வெப்பம், டான்சிங் ரிங்ஸ். டான்சிங் ரிங்ஸ் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. பிரம்மாவின் கோபுரம். ஒரே நேரத்தில் ஒரு வட்டினை மட்டும் நகர்த்தவும், எந்த ஒரு வட்டும் அதனில் சிறிய வட்டு ஒன்றின் மேல் வைக்கப்படக்கூடாது. ஓகே, அடுத்து விண்மீன் வரைதல். இது சூப்பராகவே இருக்கு. அந்த மிரர்ல இந்த காயினை வச்சு நீங்க வரைஞ்சீங்கன்னா கரெக்டாக இந்த ஸ்டார் போடணும். ஆனால் பட் உங்களால் பர்ஃபெக்டாக லைனை விட்டு தாண்டி தாண்டி தான் போயிருவீங்க. அந்த மாதிரியே தான் உங்களுக்கு இந்த ஸ்டார் இங்கே அவைலபிளாக இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனித மின்கலம். கை வச்சனா பவர் தெரியுமோ? ஹியூமன் பேட்டரி எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். 40, 50.
50 வந்திருக்கீங்க. 50 50 50. இதெல்லாமே தலைகீழ் எழுத்துக்கள். நிற சொற்களை கண்ணாடியில் பார்த்து வாசிக்கவும். கண்ணாடியில் பார்த்துட்டு இந்த வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம படிக்கணும். ஏன் கண்ணாடியில் பார்க்கணும்? நான் இதை பற்றி படிப்பேனே, இதனால தான் சயின்ஸில் என்ன சேர்த்துக்கலையோ. ஓகே, குழப்பமான இயக்கம், படிக்க குறைபாடுகள், கிறிஸ்டல் டிஃபெக்ட். ஓ, மணல்ல டிராயிங் வரைகிற மாதிரி போல இருக்குங்க இது. படிக்க குறைபாடுகள். நீங்கள் ரெஃப்ரெஷ் எல்லாம் பண்ணிக்கணும்னா பெரியார் தொழில்நுட்ப மையம் இங்கே தான் இருக்குது. அதுக்கு பேக் சைட்லேயே உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க.
Pebbles Tamil.